ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் நம்ம பார்த்துடலாம். இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறது, நான் லோன்லியாக இருக்க தான் விரும்புகிறேன், நான் வந்து எந்த கமிட்மெண்ட்லையும் இருக்க விரும்புறது கிடையாது, எனக்குன்னு ஒரு தனி வீடு, அதுக்குள்ளே நான் வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. ஸோ அது தவறு கிடையாது, உங்களோட ப்ரிஃபரன்ஸ். பட் அதுக்கு நீங்கள் ஆப்டான பர்சனா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் லோன்லினஸ் அண்ட் அலோனஸ் ரெண்டு நம்ம பார்க்கலாம். இது ரெண்டுத்தில் யார் நீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லோன்லினஸ், நீங்கள் தனியாக தான் இருக்கீங்க ஒரு வீட்டில். அந்த வீட்டில் வந்து நீங்கள் தான் கிங்கு, நீங்கள் தான் குவின்னு. பட் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க, ஒரு ட்ரெஸ் வாங்கிறதுக்கு போகிறீங்க, ஆர் வேறு எங்கன்னா வெக்கேஷனுக்கு போகிறீங்க, இல்லைன்னா வேறு ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் ஒரு பர்சனை தேடுறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த லைஃப்க்கு ஆப்டான பர்சன் கிடையாது. அதே மாதிரி ஃபோன் எடுக்கிறீங்க, ஃபோன் எடுத்து கான்டாக்டில் போய் யார் நம்மளுக்கு இப்போ கிடைப்பா பேசலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட் கூடயோ உங்களோட சிப்ளிங்ஸ் கூடயோ ஆர் உங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு கூடயோ யார் கூடயோ நீங்கள் பேச விரும்புகிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த லைஃப் உங்களுக்கானது கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தனிமைன்ற ஒரு வரம் கிடைச்சும் மற்றவங்களை நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ இந்த லைஃப் வந்து உங்களுக்கு ப்ரிஃபரபுளாக இருக்காது. கொஞ்ச நாள் கழித்து போர் அடிச்சிடும். இதில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கமிட்மெண்ட்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க. நான் தனியாக தானே இருக்கேன், என்னை நீ பார்த்துக்கோ, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, எனக்கு நான் ஃபோன் பண்ணும்போது எடு அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே நம்ம அன்வான்டாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான சொல்யூஷன் என்னென்னா உங்களுக்கு என்ன தேவைன்ட்டு நீங்களே சூஸ் பண்ணுறது தான். ஸோ அடுத்தது ரொம்ப பிடிச்ச அலோன்னஸ். அலோன்னஸ்ன்றது ஒரு வரம் தான், தனிமைன்றது ஒரு வரம் தான். இந்த வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது கிடைக்கும் பொழுது நம்ம நம்ம லைஃப்பில் நம்மளால் என்ன ஆக முடியுமோ, எனக்கு எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் தனியாக வெளியில் போகணுன்னா கூட நான் போய்ப்பேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, நான் மற்றவங்களை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வெக்கேஷன் நான் போகணுன்னா கூட சோலாவே சோலோவாகவே நான் அந்த ட்ரிப்பை அமைச்சிப்பேன். நான் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க போகணுன்னா கூட அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மனிதர் தேவை கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்குது, நான் அதை என் லைஃப்பில் பண்ணுறேன். என்னுடைய சாட்டிஸ்ஃபைடை நான் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறேன். அதாவது நானே என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன். எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, என் வாழ்க்கையை நான் மட்டுமே இருந்து வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு லாங் டேர்முக்கு வாழலாம், வாழ முடியும், உங்களால் சஸ்டெயினபிளாக இருக்க முடியும். பட் அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன், இதற்கு மேலே இருக்க வாழ்க்கைன்றது நம்ம எல்லாருமே சோஷியல் அனிமல்ஸ் தான். இது ரெண்டுத்தில் நீங்கள் இருந்தாலும் நம்ம எல்லாருமே சோஷியல் அனிமல்ஸ் தான், அதையும் கன்சிடர் பண்ணுங்கள். Thank you.